அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வந்து ரெண்டு விதமான கல்வி படிப்போம். ஒன்று வந்து நம்மளே கிதாப் பார்த்து சில சமயம் படிப்போம். இன்னொன்று மற்றவங்க சொல்லி கொடுத்து நம்ம வந்து படிப்போம். இந்த ரெண்டுலேயுமே தவறு ஏற்படும். அதனால தான் நம்ம சிந்திச்சு என்ன செய்யணும், படிக்கணும். இப்போ வந்து அபு பக்கரின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனால் உங்களை நம்ம எழுதும்போது என்ன சொல்லுவோம், அபு பக்கர்னு சொல்லுவோம். பக்கருங்கிற பேர் வந்து மிஸ்டேக்கு, சரிங்களா? பக்கருங்கிற பேர் கிடையவே கிடையாது. அதுக்கு வந்து காலங்காலமாக என்ன பொருள் சொல்லுவாங்க, கன்னி பெண்ணின் தந்தை அப்படின்னு. அதாவது நுசூஸில் நான் போட்டிருக்கோம்ல பாடம், அதில் பதினேழாவது ஹதீஸை நீங்கள் எடுத்து பாருங்கள். பதினேழாம் பாடத்தில் பக்கருங்கிற வார்த்தை கன்னிப்பெண் வராது, பிக்ரன். ஜாபீர் அலி இல்லாட்ட ரசூலா கேட்பாங்க, கன்னி பெண்ணை நீங்கள் திருமணம் முடிச்சிருக்கீங்களா, விதவை பெண்ணை திருமணம் முடிச்சிருக்கீங்களா அப்படி சொல்லிட்டு ரசூலா இருந்து கேட்பாங்க. அப்போ பிக்ரன்கிற ஒரு வார்த்தை தான் கன்னிப்பெண்கிற அர்த்தம், சரிங்களா? பக்கர் அப்படின்னு அபுபக்கர் அலிலாவுக்கு ஒரு மகன் இருந்திருக்காங்க. அதை வச்சு தான் உங்களுக்கு அபுபக்கர் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு, சரிங்களா? பக்கருனா திறமையானவர்னு அர்த்தம், இளம் வயது ஒட்டகன்னு அர்த்தம். இது ஒரு விஷயம். இன்னொன்று என்னன்னு கேட்டால், நம்ம உஸ்தாத் உஸ்தாத் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம்ல, அது வந்து அரபி கிடையாது, அது வந்து ஃபாரிஸ் மொழி. இப்போ நாமளே தமிழில் வந்து நிறைய விஷயம் உச்சரிக்கோம்ல, சாயா அது அரபி மொழி, ஜாமீன் சொல்கிறோம்ல அது அரபி, தாமீன் அப்படின்னு. அமலுக்கு வந்துட்டுங்கம்ல அது அரபி. இந்த மாதிரி ஏகப்பட்ட வார்த்தையை நம்ம அரபி வார்த்தையாக பயன்படுத்துகிறோம், சரிங்களா? அப்போ ஆசிரியருக்கு அரபி என்னதுன்னு கேட்டால் முஅல்லிமுன் முதர்ரிசுன் அப்படிங்கிற அர்த்தம்தான். என்ன இந்த பக்கர் என்ற பையன் இருந்தாங்கங்கிறதுக்கு ஆதாரம் வந்து புகாரில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இன்னொன்று, லேசாக ஹரக்கத் மாறினாலும் பொருள் மாறிடும். லேசானா என்ன, மேலே போடுறத கீழே போட்டோம்னா மராத்துனா பெண், மெராத்துனா கண்ணாடி, ஜமாலுன்னா அழகு, ஜிமால்னா ஒட்டகம், முசாரி உன்னா விவசாயி, மசாரி உன்னா நிலம், பண்ணன்னு அர்த்தம், சரிங்களா? ரொம்ப கவனமாக சிந்திச்சு படிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தரணும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதுமே எப்படி கேட்பாங்க கல்வியை, அல்லாஹுமே இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா, பயன் தரக்கூடிய கல்வியைத்தான் கேட்பாங்க. அதனால் படிக்கிறதுக்கு முன்னாடி எப்போதுமே அல்லாஹுமே இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வரிஸ்கன் தொய்யிபா வாமலன் முத்தகப்பலா அப்படின்னு சொல்லி கேளுங்க, சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். வாட்ஸ்அப்பில் என்னுடைய குரூப்பில் நீங்கள் சேரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இல்லை டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அதனுடைய லிங்க் அனுப்புகிறேன், நீங்கள் வந்து ஜாயிண்ட் ஆகிக்கோங்க. என்னுடைய பாடங்களை கவனிக்கிறவங்க நீங்கள் ஏதாவது டவுட் கேட்டிங்கன்னா என்கிட்ட நான் அந்த வாட்ஸ்அப் சேனலில் வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்துவேன், சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.